அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்று இரவு காளிமலை கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது. இரவு ஒரு 8 மணி அளவுக்கு, 8:15 மணி அளவுக்கு நாங்கள் போயிட்டோம். ஒரு 10:30 மணிக்கு, 10:30 11 மணி வாக்கில் அந்த பழங்குடி மக்களுடைய பூஜை முறை, பாட்டு எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மலை இறங்கி அதன் பிறகு ஒரு 1:30 2 மணிக்கு ரூம் வந்து சேர்ந்தோம். மகிழ்ச்சி என்னென்னா, எனக்கும் காளிமலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து என்னோடய அமைப்பை சேர்ந்தவங்க. அப்போது உடனே ஒரு ஸ்பார்க் வரும்ல, அது போல் ஒரு ஸ்பார்க்கு. ஆனால் நேற்றுலாம் ஒரு ஒரு மெக்னிஃபிஷன் க்ளோயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறது, அப்படியே தக்க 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 தக்கன்னு அந்த தாயார் உடைய முகம் பார்ப்பதற்கே மகிழ்ச்சியாக இருந்தது. அது வெள்ளிக்கெல்லாம் அப்பாற்பட்டு இயற்கையாகவே அந்த சிலையில் அந்த தேஜஸ் இருக்குது. என்னவோ ஒரு அசாத்தியமான அமைதி. நான் இப்போ எதுவுமே விவரிக்கலை, அது நேரம் வரும்போது இது சம்மந்தமான விஷயங்களை நான் சொல்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்பர் 2 வந்து இப்போ on the way to Pathukani Kalimalai கோவில். இன்றைக்கி இரவு 12 மணிக்கு பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தங்கிட்டு அடுத்த நாள் காலை எப்போ எழுந்திருக்குமோ எழுந்துச்சு அதுக்கப்புறம் திருநெல்வேலி போய் சேரணும். இதுதான் ப்ரோக்ராமு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொம்ப டிசிப்ளினான ஒரு நிகழ்வாக நேற்றைய நிகழ்வு இருந்தது. இன்றைக்கி காலைல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 பேர் அந்த பொங்கலுக்கு, என்னோடய கணக்கு 30,000 பேர், 800 வாகனங்கள். அது இன்ஃபேக்ட் கூடும், 40,000 பேர் கூட இருக்கலாம். எந்த நேற்றும் இன்றைக்கும் மக்கள் வந்து இளம் பெண்கள், மலையாளம் பேசக்கூடிய பெண்கள் வந்து பொங்கல் வச்சுட்டு போயிருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்றைக்கி வந்து பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், என்னுடைய குரு ஸ்தானுமலையானவர்கள் எல்லாருமே ஒரு ஒரு சேர்ந்து ஒரு அந்த பொங்காலை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் நேற்று இரவு மற்றும் அகைன் உணவு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நான் உணவு தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னால அதை நான் கொஞ்சம் தவிர்த்துட்டேன். மற்றபடி அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு extraordinary support for the public, devotees. எல்லா இடத்துலையும் டியூப்லைட் போட்டு ப்ராப்பராக டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து கிரேட் அமௌண்ட் ஆஃப் ஒர்க். எவ்வளோ பேர் எவ்வளோ எந்த வித பிரதிபலனும் இல்லாமல் லைஃப்பை டிவோட் பண்ணுறாங்க. அவங்களாம் பெரிய சல்யூட்டு ஒன்று. ரெண்டாவது வந்து இன்னைக்கு காலைல எனக்கு ரொம்ப மிக நெருக்கமானவர். அதாவது பொதுவாக அஇஅதிமுக அப்படின்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு இப்போ இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம் ஆகி கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம், பொதுச் செயலாளர் ஆனதுக்கப்புறம் இந்த காலகட்டங்கள் அவரோடே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னா சேலம் இளங்கோவன், புறநகர் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர். காலைல என்னை வந்து என் நண்பர் ஆத்தூர் சதாசிவம் கூப்பிட்டார், பைத்தூர் சதாசிவம். அவர் அந்த ஆத்தூர் பேரவை செயலாளர் இருக்கார் ஏடிஎம்கேல. அண்ணன் பேர் சொன்னாங்கன்னா, அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. தலைவா, நம்ம எடப்பாடியார் வந்து பைரவர் கோயிலுக்கு வராரு, ஆரகலூர் வராரு, தங்க கிரீடம் வந்து கொடுக்க போகிறாரு, அவரும் சப்போர்ட் பண்ணிருக்காரு, அவர் சார்பாக நம்மளாம் சப்போர்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து அந்த நிகழ்வுக்கு அவர் வந்து ஃபுல்லாக அட்டன் பண்ணிட்டு போகிறாருன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். நீங்கள் பண்ணணும், இதில் என்ன இருக்குது, இதில் அரசியல் இல்லை. எனக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் மேலே வந்து தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கும் சொக்கலிங்கத்துக்கு எதுவும் கிடையாது. ஆஸ் அ கட்சி தலைவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கலாம், as a party leader, opposition leader இன்னும் ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணணும். பட் அவங்களுக்கு என்ன பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் தெரியாது. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், கடைசியாக அந்த விருந்து கொடுத்தது தான். அங்கே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இங்கே விருந்து கொடுக்குறாங்களா, பகல்காம் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு தான். மற்றபடி அவர் ஒரே ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மற்ற அரசியல் தலைவர்களை விட. அதாவது எங்கே நான் ஹிந்துன்னு சொன்னால் உடனே முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் தன்னை வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ரம்ஜானுக்கு போனால் குல்லா போட்டு கஞ்சி சாப்பிடுவாங்க, நோம்பு கஞ்சி. கிறிஸ்துவ மத விழாக்களுக்கு ஏதாவது போனால் சேகர் பாபு அவர்களே கத்துனாரு, ஹலேலூயா ஹலேலூயா ஹலேலூயா, நான் கிறிஸ்துவர் என்பதில் பெருமைப்படுகின்றேன், என எனக்கு கிறிஸ்துவரை பிடிக்கும், இதை சொன்னால் சங்கிகளுக்கு கோவம் வரும், என் மனைவியே கிறிஸ்துவர் தான் அப்படின்னு சொல்லலாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்லாம் சொன்னாங்க. அது மாதிரி ஒரு கல்ச்சர் தமிழ்நாட்டில் டெவலப் ஆகிடுச்சு. இங்கே முஸ்லீம் கிறிஸ்டின் இந்துக்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. இந்த பொலிட்டிக்கல் பீப்புள் தான் வந்து இந்த எனிமிட்டி கிரியேட் பண்ணுறது. அட் the same time இந்த இடத்துல நான் எப்போல்லாம் பார்க்குறேனோ எப்போல்லாம் பார்த்தனோ என் நினைவு தெரிஞ்சு எடப்பாடின்றவர் இப்போ தெரியாது எனக்கு, அவர் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இருந்து, அதாவது சில 10 15 20 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து அவரை தெரியும். ஒரு விபூதி வைக்காமல் எங்கேயும் வரதில்லை. கடவுள் பக்தி மிக்கவராக இருக்கார். அவர் செய்தது சரி தவறு, அவர் அந்த சசிகலாவுக்கு ஸ்டாப் பேக் ஸ்டாப் பண்ணது அந்த சப்ஜெக்டே நான் பேசலை. ஆனால் அவர் இன்றைக்கும் தைரியமாக நான் ஒரு ஹிந்து, நான் கோயிலுக்கு போவேன், திருப்பதிக்கு போவேன், ஆரகலூரில் வந்து இந்த காலபைரவருக்கு நான் தங்க கிரீடம் சாத்துறேன், பழனி கோயிலுக்கு போவேன், அந்த கோயிலுக்கு போகிறேன் இந்த கோயிலுக்கு போகிறேன்னா அது தைரியமாக வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஆளாக இருக்கின்றார். எலெக்ஷன் நிர்பந்தத்தின் காரணமாக எல்லா கம்யூனிட்டியும் வந்து எல்லா ரிலீஜனுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போனோம். சில இவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போனாலும் சில கட்சிகள் இந்துக்களுக்கு எதிராக பேசினா தான் மற்ற மதத்தினர் ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு அரசியல் பண்ணுற இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கின்றார். அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகள். அவர் வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இது அரசியல் பதிவல்ல. எனக்கு மகிழ்ச்சி. யார் கோயிலுக்கு பண்ணாலும் வந்து அதை வரவேற்கணும். அதுதான் எங்களுடைய விஹெச்பியோட கடமை. விஹெச்பியோட மாநில தலைவராக இதை நான் வலியுறுத்துகிறேன். வட தமிழக தலைவராக. நம்பர் 2 வந்து எல்லோருமே கோயிலுக்கு பண்ண முன் வந்தாங்கன்னா ஒரு மாறுபட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான சமுதாயம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் தன்னை ஒரு நல்ல தூய இந்துவாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. ஸோ வாய்ப்பு இருக்கவங்க 20ஆம் தேதி அவர் வரும்போது அந்த தங்க கிரீடம் சாத்தக்கூடிய நிகழ்வை போய் பாருங்கள். என்னை கூப்பிட்டாங்க, நீங்களும் வா தலைவா அப்படின்னு சொல்லி அவர் என் நண்பர் கூப்பிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேற இல்லை, சேலம் இளங்கோன்னு வேற இல்லை. இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், நான் பொலிட்டிக்கல் இன்னைக்கு கூட நயினார் நாகேந்திரன் சாரோட மீட்டிங் ஏன் அவாய்ட் பண்ணேன், இந்த பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் வந்து எனி பார்ட்டி அவாய்ட் பண்ணணுன்றதில் நான் தெளிவாக இருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து என் நண்பர்கிட்ட சொல்கிறேன், நான்லாம் வர முடியாது. எங்கள் டீம்லேருந்து சாய் சிவா, திருகோவிந்து, அங்கே இருக்கக்கூடிய பீப்புள் வருவாங்க. எங்கள் டீமை சேர்ந்த அர்ச்சனா மற்றும் கண்ணன் இவங்க வந்து அந்த அன்னதானம் பண்ணுவாங்க. அவங்களும் அன்னதானம் பண்ண போகிறாங்க, ஏடிஎம்கே பீப்புளும். ஒன்று நீங்கள் கலந்துங்க, இல்லை எங்கள் அன்னதானத்தை இந்த மாதம் உங்கள் கூட மெர்ஜ் பண்ணிடும்னு சொல்லிட்டேன். நாளைக்கு மீட்டிங் போட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க. ஸோ காலபைரவருக்கு என் மனமார்ந்த நன்றி. நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக தான் கையில் எடுத்தோம். ஸோ நாம் என்ன பண்ணுறோமோ அதுக்கு ஒத்து தான் வந்து இயற்கையும் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. அந்த இயற்கை என்கின்ற என் தாய் ஆண்டாளுக்கு என் மனமார்ந்த நன்றி. மூணாவது விஷயம் ஒரு சீரியஸான விஷயம். இன்றைக்கி வந்து ஒரு செய்தி படிக்க நேரிட்டது. அது என்னென்னா, அந்த செய்தி அப்படியே படிக்கிறேன். சென்னையில் ரயில் மோதி கல்லூரி மாணவர்கள் 2 பேர் உயிரிழப்பு. சென்னையில் மின்சார ரயில் மோதி 2 கல்லூரி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பரங்கிமலை ரயில் நிலையம் அருகே மின்சார ரயில் சென்று கொண்டிருந்த போது அப்போது அந்த வழியாக வந்த கல்லூரி மாணவர்கள் 2 பேர் மொபைல் போன் பேசிக்கொண்டே தண்டவாளத்தை கடக்க முயற்சி செய்கின்றனர். அப்போது ரயில் மோதி கல்லூரி மாணவர்கள் 2 பேருமே இறந்து போய்ட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த இறந்து போனவங்க பார்த்தீங்கன்னா இறுதி ஆண்டு கல்லூரி மாணவர்கள், காலேஜ் பேர் போடல. ஒருத்தர் பேர் முகமது நபுல், ஒருத்தர் பேர் சபீர் அகமது. பாவம் அந்த அவங்க நம்ம எந்த மதமாக இருந்தாலும் உயிர் உயிர் தானே. இப்போவும் வந்து நாளைக்கு நம்மளே வந்து போர் அப்படின்னு போகும்போது பாகிஸ்தானுக்கு கூடிய அப்பாவி செத்து போயிட்டான்னு வச்சுங்களேன், அது தவிர்க்க முடியாது. ஆனால் அது உயிர் தானே, ஒரு தீவிரவாதி சாவரான்றது விஷயம் இல்லை. இப்போ நம்ம அந்த பாகிஸ்தான் இப்போ பண்ணாங்க பாருங்கள், பகல்காமுக்கு அப்புறம் ஒரு 25 பேரை சாவடிச்சிருக்காங்க எல்லையில். இது ஒரு பெயின்ஃபுல் தான். அவங்க இஸ்லாம் அதெல்லாம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுற இடம் அப்படின்றது இனிமேல் வரையறுக்கணும். எல்லா இடத்துலையும் ஃபோன் போய் எல்லா இடத்துலையும் ஃபோனை பேச போகிறாங்க. எவனை பார்த்தாலும் வண்டி ஓட்டும் போது ஃபோனை தான் பேசிகிட்டு இருக்கான். ஸோ அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அரசாங்கம்ன்றது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் நம்ம கூட வந்து போலீசிங் பண்ணிட்டு இருக்க முடியாது. நாமும் கொஞ்சம் சுதாரித்து எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த விஷயம் நான் சொல்கிறேன்னா, இவன் நிறைய பேருக்கு இந்த ஃபோன் வந்து ஒரு 10 செகண்ட் எடுத்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா, ஒரு பையன் அனுப்ப போகிறதில்ல. அமிச்சாலும் டுபாக்கு ஒரு மெசேஜாக இருக்கும். அதை எடுத்து பார்க்கலாம் வந்து அவங்க அப்படியே இந்த 6 மணிக்கு இந்த குடிகாரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் கை கால்லாம் ஆடும். அவனை வந்து ஏதாவது வேலை சொல்ல சொன்னீங்கன்னா செய்ய சொன்னீங்கன்னா பண்ண மாட்டாங்க. உடனே வந்து அங்கே அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது சண்டை போட்டு கோவப்பட்டு போயிடுவாங்க. அது போல் இன்றைக்கி எல்லாருமே மொபைல் அடிக்ட் ஆகிட்டோம். Facebook, WhatsApp, YouTube, shorts, reels அப்படின்னு நம்ம life முடங்கி போயிடுச்சு. கொஞ்சம் அதை உடைப்போம். மொபைல் இல்லாத உலகத்திற்கு போங்க. மொபைலே வேணாம்னு நான் சொல்லலை, மொபைலோட நேரத்தை சுருக்கிங்க, அதுதான் நல்லது. அண்டு இன்றைக்கி நான் பேச வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இது எல்லா பொதுஜனங்களுக்குமான கேள்வி. என்னென்னா வந்து எனக்கு வந்து அரசியல் ஞானம் வந்து குறைவு தான். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொதுஜனங்களை பார்த்து நான் கேட்க வேண்டிய விஷயம் இதுதான். இது வந்து ஒரு நல்ல நண்பர் எனக்கு எழுதி அனுப்பிச்சது. 150 சவரன் போட்டு மகளுக்கு திருமணம் முடித்தவன்லாம் வந்து வீட்டில் கலைஞர் டிவி பார்த்துட்டு இருக்கான். பொண்ணுக்கு 150 சவரன் போட்டு கல்யாணம் பண்ணுறான். அவன் வந்து ஓசியில் ரேஷன் கடையில் போய் டிவி வாங்கி கலைஞர் டிவி வாங்கி பார்த்துட்டு இருக்கான்னா அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருப்பான். ஊருக்குள் 30 வீடுகள் வாடகைக்கு விட்டவன் பசுமை வீடு மானியத்தில் வீடு கட்டி கொண்டான். 30 வீடு வாடகை வரும். இந்த பிரைம் மினிஸ்டர் ஃபண்டு, இந்த பசுமை வீடு, அது 1.75 லட்சமோ 2 லட்சமோ 10,000 ரூபா கமிஷன் கொடுத்தா அது வீடுக்கு பணம் கொடுத்துருவாங்க. அந்த வீடை கட்டிட்டு இருக்கான். இரண்டாவது விஷயம் இது, அடுத்த அயோக்கியத்தனம். மூணாவது வந்து 2 மகன்கள் அமெரிக்காவில் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அனாதை பணம் 1000 ரூபாய் பெறுகின்றார்கள். ரெண்டு பசங்க, ரெண்டு அமெரிக்காவில், ஜப்பான்லேயோ ஜெர்மனியில ஏதோ ஒரு இடத்துல, இல்லை வந்து இந்த அம்மா கிராமத்தில் இருப்பாங்க, பையன் சென்னையில் இருப்பான், பெங்களூர் இருப்பான். அந்த அம்மா வந்து தனக்கு யாரும் இல்லைன்னு வந்து அந்த விஓக்கெலாம் சர்டிஃபிகேட் வாங்கி அவன் அந்த சர்டிஃபிகேட் மூலமாக 1000 ரூபாய் முதியோர் பென்ஷன், அனாதை பென்ஷன் போன்ற விஷயங்களை வந்து பெறக்கூடிய ஆட்களை நிறைய பேர் நான் பார்க்குறேன். இது மூணாவது அயோக்கியத்தனம். ஐடி கம்பெனியில் லட்சம் லட்சமாக சம்பாதிப்பார்கள். ஆனால் ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டு ரூல் படி தாலிக்கு தங்கம் வாங்குவான், 4 கிராம் 8 கிராம்னு சொல்லிட்டு. இது அடுத்த அயோக்கியத்தனம். அவனுக்கு லட்ச லட்சமாக இருக்கும், அது ஏழைகளுக்கானது, முழுக்க முழுக்க ஏழைகளுக்கானது. ஆனால் அதை மறந்துட்டு அது ஏதோ இவனுக்காக தான் அரசாங்கம் திட்டம் போட்ட மாதிரி அரசாங்கத்தை சுரண்டுறதுக்குன்னே ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இது அடுத்த விஷயம். 5000 சதுர அடியில் நீச்சல் குளத்துடன் வீடு, ஆனால் வீட்டு வரி 350 ரூபாய். அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பழைய வீட்டின் வரியே வந்து அவன் கட்டிட்டு இருப்பான். அவனுக்கு தெரியணும்ல, நம்ம இன்னைக்கு வளர்ந்துட்டோம், வீட்டு வரி ஜாஸ்தி கட்டினா தான் அந்த தலைவரோ அந்த கிளர்க்கோ அந்த கார்பரேஷன் கமிஷனரோ சேர்மனோ கவுன்சிலரோ மேயரோ கொள்ளடிக்கிறாங்களோ நமக்கு வேணாம். ஆனால் நம்ம கடமை நாம் வந்து அதை கொடுக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சேல் பண்ணுவாங்க. இந்த ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வந்து பெரிய கோயில்கள் நீங்கள் நாமெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் போகும்போது நான் பார்த்துருக்கேன். லெஃப்ட் அண்ட் ரைட் கோயில் இருக்கும், அது இன்னும் பஜார் இது மாதிரி இருக்கும், மால் மாதிரி கோயில் ஆக்கி வச்சுருக்காங்க. அதன் மூலமாக வருமானம் அதிகம் வரும். அதில் நிறைய பேர் வந்து ரெண்ட்டு பே பண்ண மாட்டாங்க. அது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். அது போல தான் வந்து நம்ம வந்து பஞ்சாயத்துக்கு, மாநகராட்சிக்கு, நகராட்சிக்கு ப்ராப்பரான வரி கட்டாமல் இந்த பழைய வரியே கட்டிட்டு இருக்குது. ஒரு 10 ரூபாய் ஏற்றுனா கூட கொய்யா மொய்யான்னு கத்துவாங்க. அது என்னன்னா அந்த மக்களுக்கு என்ன புரியலன்னா, ஒரு இப்போ ஏதோ சிலிண்டர் 20 ரூபா ஏற்றுனாங்க, உடனே ஓன்னு கத்துறாங்க, அது எப்படி ஏற்றலாம், பெட்ரோல் வந்து 50 பைசா ஏற்றலாம், 1 ரூபாய் ஏற்றலாம், 10 ரூபா ஏற்றிட்டான்னு சொல்லிட்டு. இதெல்லாமே வந்து தினம் தினம் நம்ம பார்க்குற விஷயங்கள். ஆனால் ஒரு சிலிண்டர் ஹோம் டெலிவரி பண்ணும்போது ஒரு 30 ரூபாலேருந்து 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் அந்த சிலிண்டர் டெலிவரி மேன் கமிஷன் வாங்குறாங்க. அது வந்து ஆக்சுவலாக நம்ம கொடுக்கக்கூடாது. அந்த சிலிண்டர் மேன் நான் தவறுன்னு சொல்ல, பாவம் கஷ்டப்பட்டு வரான், தூக்கிட்டு வரான், அவனுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம். நம்ம கொடுக்கறதால என்ன ஆகுதுன்னா, அந்த சிலிண்டர் பீப்புளுக்கு உரிய சம்பளத்தை அந்த ஏஜென்சிகள் கொடுக்கறதில்ல. அப்போது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் வந்து ஒரு ஒரு பணத்தை வந்து நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை நம்ம இழந்துட்டுருக்கோம். அதெல்லாம் விட்டுருவாங்க. சும்மா ஒரு 2 ரூபா 3 ரூபாய்க்கு கீரைக்காரி கூட சண்டை போட்டிருப்பாங்க. அப்புறம் இது போக வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் ரேஷன் பொருளை வசதியானவர்கள், அதாவது ரேஷன் பொருளை வாங்கி ஏழைகளுக்கு விற்பது அப்படின்றது வந்து அடுத்த அயோக்கியத்தனம். கேட்டால் அந்த ஏழைகள் 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்குவாங்க. அப்புறம் வந்து ரேஷன் கார்டை வச்சு அந்த அரிசி வந்து மாடுகளுக்கு தீவனமாக போடுவாங்க. இது போன்ற அயோக்கியத்தனம்லாம் பண்ணுறது வந்து பெரும் பணக்காரர்கள் தான், பணக்கார பிச்சைக்காரர்கள், சாரி. அப்புறம் ஃபைனான்ஸ் சீட்டுகள் நடத்தி கோடியில் விளையாடும் ஒருவர் இன்கம் டேக்ஸ் என்றால் என்னன்னு கேட்பார். கோடி கோடியாக பணம் இருக்கும், சீட்டாக வரும், எல்லாமே இல்லீகல் சீட்டு தான், அன்அப்ரூவ்டு சீட்டு தான். அப்போது வரக்கூடிய பணம் எல்லாமே பிளாக் பண்ணி தான் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அவன் ஒரு பைசா இன்கம் டேக்ஸ் கட்ட மாட்டான். இது ஒரு கவனிக்கத்தக்க விஷயம்.
சென்சஸ் எடுக்க போனால் மாத வருமானம் 4000 5000 என்று தான் அத்தனை குடும்பமும் கூசாமல் பொய் சொல்கின்றது. ஏன்னா அப்போ தான் சலுகைகள் கிடைக்கும். இது அடுத்த அயோக்கியத்தனம். இதெல்லாம் நம்முடைய தெருவில், நம்முடைய வீட்டுக்கு பக்கத்தில் நடக்கக்கூடிய சாதாரண உதாரணங்கள். இதில் சில விஷயங்கள் நம்ம வீட்டுக்கு கூட பொருந்தக்கூடிய விஷயமா இருக்கும். கடைசியாக கட்சியிடமும் வந்து பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறார்கள் நம்முடைய பொதுஜனங்கள். அப்போது முறையாக வரி செலுத்தாமல் சலுகைக்காக பொய் பேசக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முறையாக வரி செலுத்தும் சலுகைக்காக பொய் பேசாத மக்கள், ஊழல் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்யும் அரசியல்வாதி, ஊழலுடன் மக்களுக்கு சேவை செய்யாத அரசியல்வாதி, லஞ்சம் வாங்குவது கடமை, என்னுடைய கடமை என்று லஞ்சம் வாங்கி கொண்டு வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்கள், லஞ்சம் வாங்கக்கூடாது என்னுடைய கடமை நான் செய்கிறேன் அப்படின்னு செய்யக்கூடிய அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம். நாடு உருப்படணும்னா இதில் யார் திருந்தணும்? அந்த பொதுஜனம், பணம் வாங்கின பொதுஜனம் திருந்தணுமா? பணத்தை கொடுத்த அரசியல்வாதி திருந்தணுமா? அப்புறம் வந்து அரசு அதிகாரிகள் திருந்தணுமா? இதற்கு அடிப்படை காரணமான சட்டத்தின் வழிமுறைகள் திருத்தப்படணுமா? இந்த இடத்துல வந்து கல்வி திருத்தப்படணுமா? ஆன்மீக அறிவு மக்களுக்கு பொருந்தலையா? எதை கொண்டு எதை திருத்துவது? இதுதான் என்னுடைய கேள்வி. எனக்கு அரசியல் ஞானம் குறைவு, எனவே நீங்கள் விடை சொல்லுங்கள். ஒரு நேரத்தில் பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை நோக்கி நாம், நல்ல மாற்றத்தை நோக்கி நாம் எல்லாருமே பயணிப்போம். இதை வந்து நான் இன்னொரு நாளைக்கு மிக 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 சுவாரஸ்யமான சூப்பரான ஒரு மேட்டரோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.